Therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தான் கோவணத்தை காப்பாத்திக்க முடியாதவன் எதுல இருக்கும் பேண்ட் லூசா இருக்கேன்னு சொல்லிட்டு பதனா நம்ம அந்த ஒரு கதையா தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணா திமுகவை பாஜக சல்லி சல்லியா உடைச்சு அது செல்லடிச்சிட்டு இருக்குது, அதை வந்து காலி பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றத வந்துட்டு புரிந்து கொள்ள முடியாம உங்க கட்சி காப்பாற்றப்படணும்னாக்கா உங்க கட்சி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் இருக்கணும்னாக்கா நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்குறிகளின் தலைவன் தத்தி விஜய் அவர்களுக்கு கோரிக்கையை வந்துட்டு வைத்திருக்குது அதிமுக தரப்பு. ஆர் பி உதயகுமாருடைய குரலாக ஒலித்து அப்படின்னு தான் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல பீகார்ல நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தின் போது அமித்ஷா அவர்கள் வந்துட்டு நிதிஷ்குமார் அவர்களை மேடையில வைத்துக் கொண்டு சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த முதலமைச்சர் யார் என்பது பாஜக தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டு நிதிஷ்குமாருக்கு ஒரு செக்கை வச்சாரு. அந்த செக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிதிஷ்குமாருக்கு இப்பொழுது அவரை அந்த மேடையில் வைத்த செக் என்பதே பாத்தீங்கன்னாக்கா அது தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்க போடுற செக்குக்கான சிக்னல் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. தொடர்ந்து அதிமுகவை பல விதத்துல மிரட்டி அடிபணி வைத்துதான் பிஜேபி வந்து தங்களோட கூட்டணிக்குள்ளே கொண்டு போய் வைத்திருக்கிறது அப்படின்றத இங்க கலை யதார்த்தம். எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் தேர்தல் கூட்டணி உடன்படிக்கை கையெழுத்து போட்ட போது கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒப்புக்கொண்டுதான் கையெழுத்து போட்டார் அப்படின்றத பாஜகவோட அபிஷியல் வெப்சைட்லயே மிக தெளிவாக அவர் கையெழுத்து போட்டுட்டு பிளைட் ஏறதுக்கு முன்னாடி அவங்க வெப்சைட்ல தெளிவாக பிரஸ் நோட்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்பொழுது கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கான்னு இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி இங்க முதலமைச்சர் ஆவாரா தெரியாத நிலைமையில இருக்கக்கூடிய சூழல்ல ஆர் பி உதயகுமார் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் அவர்களுக்கு வந்துட்டு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. சிரஞ்சீவி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது லட்சம் மக்கள் வந்துட்டு ஒன்று சேர்ந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரால் அரசியல் நிலைக்க முடியும். ஆனா பவன் கல்யாண் மாதிரி ஸ்மார்ட்டா மூவ் பண்ணுங்க. பாஜக வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆந்திரால வந்துட்டு ஆஹ் சந்திரபாபு பவன் கல்யாண் பாஜக கூட்டணி இருப்பதோ அதே போல பாஜக அதிமுக கூட்டணியோட நீங்க இணைந்து கொண்டீங்கன்னாக்கா உங்களுடைய கட்சி காப்பாற்றப்படும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆஹ் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாக்கா ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல்ல ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சி குறித்து ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொன்னாரோ அதையே அப்படியே மாத்தி சொல்றாரு. நாம சொல்றது என்னன்னாக்கா திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற வேலையை தொடர்ந்து திமுகவும் திமுகவோட கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்றிய பாஜகவுடைய சர்வாதிகார பிடியில இருந்து காப்பாற்றுற வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். ஆனா முதல்ல நீங்க உங்களுடைய கட்சியை காப்பாத்துறதுக்கான வேலையை வந்துட்டு பாருங்க. இல்லைன்னா உங்களுடைய கட்சியே கிட்டத்தட்ட அதிமுக அழிய போகுது அப்படின்னு கூட சொன்னா அழிந்து விட்டதோ அப்படின்ற சந்தேகம் கூட வந்துட்டு எழும்பது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இந்திய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலின் போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த இந்திய அரசியல அப்ப வந்து திருப்பி போட்ட ஒரு வார்த்தையா இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி பதினாலு இந்திய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலின் போது நாடு முழுக்கமே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் அலைதான் வீசுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இமய முதல் குமரி முனை வரை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் அலைதான் வீசுதுன்னு சொல்லும் போது அப்படியெல்லாம் இங்கெல்லாம் ஒரு அலையும் வீசல, ஒரு மண்ணு வீசல. யோ தமிழெல்லாம் மோடி அவன் ஜெயலலிதா அம்மையோட பாசனா மோடியா இந்த லேடியான்னு பார்த்தலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்ச் தமிழ்நாட்டுக்குள்ள விட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர். அதனால பாத்தீங்கன்னா அதிமுக அந்த காலத்து தேசிய ஊடகங்கள் எல்லாமே அவ்வளவு கெத்தான கட்சியா பார்த்தது. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இல்லாத ஒரே காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா டம்மி ஆகி இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா குப்பையோட குப்பையாக இருந்து கண்ட கண்ட தற்கொலைகளினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய தத்தி விஜயுடைய காலில் எல்லாம், அதாவது இது வரைக்கும் தன்னுடைய ஓட் பவர் என்னன்றது நிரூபிக்காத ஒரு நபர் கிட்டத்தட்ட வந்து பண்ண மாயமானாக கூடுகின்ற ஒரு கூட்டத்தை பார்த்து கொண்டு அந்த விஜயனுடைய கால்களை விழுந்த கூட்டணிக்குள் வர வைத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைத்து கொண்டு இப்படி தொடர்ந்து தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு பேசுகிறார் அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமைன்றது சுத்தமாக இல்லை, அவரால் ஜெயிக்கவே முடியாது. அப்படின்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது வேற வழி இல்லாம விஜயோட கால்களை விலக போகிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆகவே ஆர் பி உதயகுமார் அவருக்கு நம்ம சொல்வது ஒன்னே ஒண்ணுதான், முதல்ல நீங்க உங்க கட்சியை காப்பாத்துற வேலையை பாருங்க, அப்புறமேட்டு தமிழ்நாட்டை காப்பாத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். அடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.